சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு. கடந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையுடன் ஒப்பிடும்போது இது முப்பது தசம் இருபத்தி நான்கு சதவீதம் அதிகரிப்பாகும் எனவும் அந்த சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவில் இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளனர். இது முப்பத்தி ஒன்று தசம் மூன்று சதவீதமாகும். அத்துடன் கடந்த செப்டம்பர் மாதத்தில் பிரித்தானியாவில் இருந்து பத்தாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பேரும், ஜெர்மனியிலிருந்து ஒன்பதாயிரத்து முன்னூற்றி நாற்பத்தி நான்கு பேரும், சீனாவிலிருந்து பத்தாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பேரும் மற்றும் பிரான்சிலிருந்து ஐயாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு பேரும் இலங்கைக்கு வந்துள்ளனர். அதன்படி இந்த ஆண்டின் ஜனவரி முதலாம் திகதி முதல் செப்டம்பர் முப்பதாம் திகதி வரையான காலப்பகுதியில் இலங்கை வந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பதினேழு லட்சத்து இருபத்தி ஐயாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி நான்கு ஆகும். இவர்களில் மூன்று லட்சத்து எழுபத்தி ஐயாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்தும், ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் ரஷ்யாவிலிருந்தும், ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி மூன்று பேர் பிரித்தானியாவில் இருந்தும் வந்ததாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை அறிவித்துள்ளது.